பாட்டில் விற்க கூடாது. அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசாங்கமோட வேலை. பாட்டில் விலையை குறைக்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, ஏன்னா உடம்பு வலிக்குது குடிக்கட்டும்னு சொல்றதுக்கு இல்ல. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்க கொடுத்தீங்கன்னா இவங்க எது குடிக்க போறாங்க? காலையில இருந்து சாயங்காலம் வேலையை பார்த்தா சாயங்காலம் வேலை குடும்பத்தோட சந்தோஷமா இருந்து நேரத்தோட படுத்து நேரத்தோட சாப்பிட்டு நேரத்தோட வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அந்த வேலை வாய்ப்பு இல்லாம என்ன பண்றது தெரியாம தான் போதை கடிமையாயிட்டு இருக்காங்க இன்னைக்கு ஒவ்வொருத்தரும். இதெல்லாம் மாற்றி சொல்ல முடியும் மக்கள் நீங்க சொல்லுங்க. இது ஏதோ நாங்க வந்து திமுக அரசு குறை சொல்றோம் எங்க நோக்கம் இல்ல. மக்களோட வலி வேதனையை தான் இன்னைக்கு தேமுதிக தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்துல சொல்லிட்டு இருக்கோம். இது மக்களாக நீங்கள் சிந்திக்கணும். இந்த கேஸ் உடனடியாக சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். இருந்தாதான் இதை உண்மையான நிலையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு.